வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற லேண்டு மொத்தம் மாந்தோப்புங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் வருதுங்க. இது தார் ரோடு கட் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க இந்த லேண்டு. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல் ஃபினிஷிங் இருக்குது. போர் சர்வீஸ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே நம்ம பண்ணிக்கணும். ஃபுல் ஃபினிஷிங்கோட பார்த்தீங்கன்னா மாமரம் காப்பில் தான் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு விட்டுருக்குறாருங்க லேண்ட் ஓனர். வருஷம் வந்து 1.5 லட்சம் ரூபாய்க்குங்க ஒரு ஏக்கர் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கிறாருங்க. இது நல்ல காப்போடு தான் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பூமி சமசதுரமாக வாஸ்தோடு இருக்குது. உங்களுக்கு சுற்றி ஃபுல் ஃபினிஷிங் ஜெல்லாம் ஜம்முன்னு போட்டு வச்சுருக்கிறாருங்க. இது என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே உங்களுக்கு 70 லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. நம்ம விலை வந்து குறைச்சி பேசிக்கலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் சர்வீஸுங்க இந்த ஏரியாவில் இருக்கிறனால அந்த லேண்ட் சொல்கிறாரு. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு அம்பராம்பாளையத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் இல்லைங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் அதிகபட்சமாக அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு இப்போ மினிமம் மீடியமாக இருக்கிற பட்ஜெட்டில் வாங்குறதுக்கு நம்மளுக்கு இந்த தோப்பு நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாமரமெல்லாம் நல்ல ஒரு 7-8 வயசுக்குள்ளே தான் இருக்குது. நல்ல காப்பு காய்க்குதுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. உங்களுடைய லேண்ட் ஏதாச்சும் கொடுக்குறதா இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் உங்களுக்கு நாங்கள் விற்று கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.